ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Department of Social Welfare Women Endowment இதுக்கான வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். The government has accorded sanction sanction for online verification and monitoring the of flagship programs through field staff and data support of our state level office to coordinate and guide the district officers for effective implementation of the schemes னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து the following post at the four commissionerate of social welfare is to be filled on consolidated pay by the Commissioner of Social Welfare on contract basis through the selection committee. Application are invited from eligible candidates for the following post னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டேட்டா டேட்டா மேனேஜர் ஒரு போஸ்டிங் தான். The application form, educational qualification, age and other details are given in the w w w dot t n dot government dot இன்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க social welfare women endowment டிபார்ட்மெண்ட்டில். உங்களுக்கு வந்து அடுத்து வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து can apply for the above said post in the prescribed application form along with a passport size photograph which is to be sent to the following address னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து the Commissioner of Social Welfare, Commissionerate of Social Welfare, Lady Willingdon College campus, Kamarajar சாலை, சென்னை அஞ்சுங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போ சென்ட் பண்ணணும்னா, the application has been opened from ten one two thousand twenty four till உங்களுக்கு வந்து thirty one two thousand twenty four five P M வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். இதில் வந்து the shortlist candidates will be called for an interview by the Commissioner of Social Welfare after of all application சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அடுத்து வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அஹ் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படுறவங்க நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.